வணக்கம், நான் உங்கள் thangam Tailor. இன்றைக்கி இந்த சில்க் சாரிக்கு ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பரான மாடல், அதுவும் ட்ரெண்டிங்கான மாடல் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ரவுண்டு நெக்கில் இந்த மாதிரி ஒரு மாடல் தைக்கலாமா அப்படின்னு யோசிக்க தோணக்கூடிய அளவில் ஒரு மாடல். இது எப்படி தைக்கலான்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த சாரியிலேருந்து முந்தானையும் ப்ளவுஸும் ஒரே கலரில் கொடுத்துருக்காங்க, இந்த கத்திரிப்பூ கலரில். அதை வந்து நம்ம ப்ளவுஸு கட் பண்ணி எடுத்தாச்சு. முதுகு பக்கத்தை லைனிங்கும் கட் பண்ணியிருக்கோம், நல்ல கிளாத்துலேயும் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ வந்து லைனிங்கில் நான் ஹேண்ட்வாஷ் வந்து நம்ம நார்மலாக கட் பண்ணுவோம் பாருங்கள், அதே மாதிரி கட் பண்ணி எக்ஸ்ட்ரா கிளாத்து கொடுத்து அயன் பண்ணாமல் இந்த லைனிங்லேயே வந்து அயன் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இப்போ உங்களுக்கு பார்த்தா தெரியும் நான் எப்படி வந்து அயன் பண்ணி வச்சுருக்கேனே. நார்மலாக எப்போவுமே நம்ம ஹேண்ட்வாஷ் வந்து அயன் பண்ணி எடுப்போம்ல, அதே மெத்தட் தான், ஆனால் லைனிங்கில் அயன் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ வந்து எடுத்திருந்தேன், ஆனால் அது எப்படி மிஸ் ஆச்சுன்னே தெரியலை, அந்த வீடியோ வந்து இல்லை. அதனால் நான் இதில் வந்து உங்களுக்கு ஸ்லோவாக காமிச்சிருக்கேன். இப்போ அயன் பண்ணியிருந்தது ஒரு பக்கம் இருக்குது, இது இன்னொரு பக்கம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதில் வந்து அந்த ஹேண்ட்வாஷோட அந்த அச்சு தான் அப்படி தெரியும், ரொம்ப நைஸாலாம் இருக்காது. இப்போது இந்த உள்பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த ரவுண்டு இருக்குது பாருங்கள், நெக்கோட சரியான அளவு, அதை வந்து இந்த பக்கத்தில் நான் மார்க் பண்ணிட போகிறேன். இதே மெத்தடில் நம்ம வந்து ஹேண்ட்வாஷு இல்லாமல் கூட தைக்கலாம். ஆனால் அந்த கழுத்தை வந்து கட் பண்ணுறதுக்கு முன்னாடி இதே மாதிரி நம்ம ரவுண்டை வந்து ரெண்டு பக்கமும் மார்க் பண்ணிக்கிடணும். அப்படி இல்லைன்னா அந்த நம்ம நார்மலாக ஒரு பக்கத்தில் ரவுண்டு வந்து வரைஞ்சிட்டு அந்த மார்க்கை அடுத்த இடத்துல அச்சு வர்ற மாதிரி தட்டி எடுப்போம் இல்லையா, அதே மாதிரி எடுத்துகிட்டு கூட ரெண்டு பக்கமும் இதே மாதிரி நல்லா ரவுண்டை வந்து எடுத்து விட்டுடலாம். நான் வந்து ஹேண்ட்வாஷு உள்பக்கமாக அயன் பண்ணி வச்சுருக்கிறதுனால அந்த இடங்கள்லையே இந்த பக்கத்தில் திருப்பி மார்க் பண்ணிவிட போகிறேன். ஏன்னா இதுக்கு மேலே தான் நம்ம வந்து மாடல் வச்சு தைக்க போகிறோம், அதுக்காக தான். இது வந்து ரொம்ப ஈஸியாக தான் இருக்கிற மாதிரி இருக்கும். இதில் வந்து ஒரு சின்ன சின்ன நுணுக்கங்கள் வருது பாருங்கள், அதுதான் கொஞ்சம் டைம் வந்து எடுக்கிற மாதிரி இருக்கும். இப்போ அதை மார்க் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இந்த சாரியோட பார்டர் கலர் வந்து ப்ளூ கலரில் இருந்தது. அந்த கலருக்கு நான் வந்து ஒரு அரை மீட்டர் அளவுக்கு கிளாத் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இந்த அரை மீட்டர் கிளாத்தையும் நல்லா கிராஸ் கிராஸாக கட் பண்ணி மொத்தமாக நான் எவ்வளவு அளவு கட் பண்ணியிருந்தேன் அப்படின்னா, முதல்ல வந்து ஒரு 3 மீட்டர் வந்து கரெக்டாக இதுக்கு வந்து கட் பண்ணி இந்த மாதிரி ரோப்பு நீளமாக எடுத்து அதுக்கப்புறமா அதை வந்து ஊசியில் பொறுமையாக திருப்பி திருப்பி எல்லாமே எடுத்து ரெடி பண்ணி வச்சுருந்தேன். கடைசியில் எனக்கு அந்த அளவுமே வந்து இதில் தைக்கிறதுக்கு பத்தலை. அதுக்கப்புறமா மறுபடியும் 1 மீட்டர் அளவுக்கு அதிகமாகவே ரோப்பு வந்து ரெண்டாவது ரெடி பண்ணிவிட்டு மறுபடியும் வச்சு தைக்கிற மாதிரி இருந்தது. இப்போ வந்து நான் ஃபுல்லாக உங்களுக்கு எடுக்கிற வீடியோ வந்து காமிக்கலை, ஏன்னா ரொம்ப பெரிய வீடியோ வரும். இதுவே வந்து எக்ஸ்ட்ரா ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் நமக்கு தச்சு இந்த பொறுமையாக திருப்பி எடுக்கிறதுக்கே ஆச்சு. ஒரு சில மாடல்கள் வந்து நமக்கு பார்க்கும்போது கொஞ்சம் சிம்பிளாக தான் தெரிஞ்ச மாதிரி இருக்கும், ஆனால் அதில் ஆகக்கூடிய வேலை வந்து நம்ம தைக்கும்போது மட்டும்தான் தெரியும்.
அதே மாதிரி தான் இந்த ப்ளவுஸும் பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கு சிம்பிளாக ஒரு நீட்டான ஒரு ஒர்க்காக தான் இருந்தது. டைம் வந்து அரை மீட்டர் கிளாத்தையும் நம்ம வந்து கிராஸ் கிராஸாக கட் பண்ணி அதை தச்சு இந்த மாதிரி ரோப் வந்து திருப்பி எடுத்துட்டு அதுக்கப்புறமா அதை வந்து அளந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி மறுபடி தைச்சணும். கடைசியில் கை ஒர்க்குமே வந்து இதில் அதிகம். அதனால தான் எப்போவுமே வந்து ஒரு மாடல் தைச்சதுக்கு அப்புறமா வந்து ரேட்டை வந்து சொல்லுங்கள். ஒரு குத்து மதிப்பாக இந்த அளவுக்குள்ளே எப்படியும் கண்டிப்பாக வரும், அதை விட அதிகமாகும் அப்படின்ட்டு சொல்லி முடிச்சுடுங்க. நான் வந்து இந்த கஸ்டமர்கிட்ட அப்படி தான் முதல்ல வந்து யோசிக்காமல் கொஞ்சம் ரேட்டை கம்மியாக சொன்னேன். அதுக்கப்புறம் வேலை அதிகமாக இருக்குது அப்படின்னு சொன்னேன். அவங்களே புரிஞ்சுட்டு எக்ஸ்ட்ரா வந்து காசு கொடுத்துட்டாங்க. எப்போவுமே மாடல் தைக்கும் போது நம்ம நினைக்கிற மாதிரி அந்த அளவுக்குள்ளே வரவே வராது. அதுக்காக தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா அந்த நீளமான ரோப்பு, அதை வந்து இந்த மாதிரி ஒரு 2.5 இன்ச்சு நீளத்துக்கு டேப்பில் அளந்துட்டு அதுக்கப்புறமா அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி ஒரு 10-15 நம்ம கைக்குள்ளேயே சேர்த்து மடித்து வச்சுட்டு இப்படி கட் பண்ணி எடுத்து வச்சிடலாம். கிட்டத்தட்ட ஒரு 50 பீஸ் பக்கத்தில் வந்திருக்கோம்னு நினைக்கிறேன். ஏன்னா சைஸ் வந்து அந்த நெக்கோட அளவு வந்து ஒரு 10.75 இன்ச்சு இருக்கும். அதோட நெக்கோட அகலம் 2.75 இன்ச்சு போட்டு நம்ம வந்து நல்லா ரவுண்டாகவே வந்து கட் பண்ணி எடுத்திருக்கோம். அதுக்கேற்ற மாதிரி எல்லா இடங்களையும் நெருக்கமாக இந்த ரோப் வந்து நம்ம ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ இந்த லைனிங்கில் ஒரு பக்கத்தில் மார்க் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்க. அதில் அந்த ஷோல்டர் ஜாயின் பண்ணுறதுக்காக ஒரு 3/4 இன்ச்சு வந்து மார்க் பண்ணிவிட்டு இந்த 3/4 இன்ச்சுக்குள்ள நம்ம இந்த பீஸ் இருக்கு இல்லையா ப்ளூ கலர் ரோப்பை ரெடி பண்ணி வச்சுக்கோம் பாருங்க. இதை இந்த மாதிரி ரெண்டாக மடிச்சுட்டு இப்படி வைக்கலாம். அந்த மடிச்சிருக்கிறது வந்து ஒன்றுக்கு மேலே ஒன்று வராமல் இந்த மாதிரி மேலே கீழேயுமா வர்ற மாதிரி நம்ம வந்து மடிச்சுட்டு இந்த இடத்துல வந்து தைக்கலாம். இந்த அடுத்த ரோப்பு வந்து இந்த மாதிரி மடித்து தைக்கும்போது அந்த ரெண்டு ரோப்பும் ஒட்டுற மாதிரி இருக்கணும். அந்த ரோப்புக்கு நடுவில் மட்டும் கொஞ்சம் கேப் இருக்கணும். நான் வந்து வச்சு தைக்கிறத பார்த்தாலே உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஒன்றுக்கு ஒன்று லைனாக அப்படி வைக்கிற மாதிரி வச்சுட்டு வந்துட்டு இருக்கலாம். ஒரு ரோப்பை ஒட்டி இன்னொரு ரோப்பை வைக்கலாம். அந்த ரோப்போட நடுப்பகுதியில் மட்டும் கொஞ்சம் கேப் வர்ற மாதிரி விட்டுவிட்டு நம்ம அப்படியே ஜாயின் பண்ணலாம். இப்போ வந்து அந்த 2.5 இன்ச்சில் எடுத்திருக்கோம் இந்த ரோப்பு. அந்த இடத்துல வந்து நம்ம மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்க. அந்த மார்க்கிங்க்கு மேலே தான் கரெக்டாக வந்து தையல் போடணும். அதுக்கேற்ற மாதிரி இந்த ரோப்பு எல்லாமே ஒரே லைனில் வர்ற மாதிரி வச்சு தையல் போடணும். நம்ம தைக்கிறதுக்கு உள் பக்கத்தில் 1/4 இன்ச்சு அளவுக்கு அந்த கிளாத்து வந்து அந்த பிசுறு பகுதி வந்து உள்ளே வர்ற மாதிரி பார்த்துக்கணும். ஏன்னா நம்ம நெக்கு வந்து இந்த இடத்துல தான் தையல் போட போகிறோம். அதுக்காக கரெக்டாக இந்த ரோப்போட நீளம் வந்து 2.5 இன்ச்சு. நம்ம வந்து மடித்து தைக்கும்போது வந்து உள் பக்கத்தில் 1/4 இன்ச்சு 1/4 இன்ச்சுன்னா அரை இன்ச்சு போயிடும். வெளி பக்கத்தில் வந்து ஒவ்வொரு இன்ச்சு அப்படியே வந்து லைனாக வந்துட்டுருக்கோம். மார்க் பண்ணணும் அப்படின்னாலும் இந்த மார்க்குக்கு வெளிப்பக்கமாக இன்னும் ஒவ்வொரு இன்ச்சுக்கு மார்க் பண்ணி நம்ம வந்து தைச்சிடலாம். அப்படி இல்லைன்னா நமக்கு ஒரு அளவு வந்து தெரியும். உள் பக்கத்தில் 1/4 இன்ச்சு மடித்தோம் அப்படின்னா வெளியில் வந்து கரெக்டாக ஒரு இன்ச்சு வரும் அப்படிங்கிறத கரெக்டாக நம்ம கனெக்ட் பண்ணிவிட்டு அந்த மார்க்கிங்குக்கு மேலேயே அப்படியே தையல் போட்டு கொண்டுட்டு வரலாம். ஏன்னா அந்த அடுத்த பக்கத்தில் வந்து அந்த மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதில் கரெக்டாக கேன்வாஸோட தையல் பகுதி வரும். அதனால் நம்ம இதே மாதிரி ஒரே லெவலில் பிடிச்சி தைச்சோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். கேன்வாஸ் வைக்கல அப்படின்னாலும் நான் சொன்னேன் கரெக்டாக அந்த மார்க்கை மட்டும் பண்ணி விட்டுட்டு தையல் போட ஆரம்பிச்சிருங்க.
அப்படி வந்து கேன்வாஸ் வைக்காமல் நம்ம தைச்சோம் அப்படின்னா ஒரே ஒரு பாயிண்ட் வந்து ரொம்ப கவனமாக கவனிக்கணும். இப்போ நம்ம தையல் போடக்கூடியதான் சரியான அளவு. அப்போ நார்மலாக நம்ம 2.5 இன்ச்சு நெக்கோட அகலம் எடுக்கோம் அப்படின்னா இதில் வந்து 2.75 இன்ச்சை கனெக்ட் பண்ணி மார்க் பண்ணிக்கிடணும். மார்க் பண்ணிவிட்டு அந்த மார்க்லேயே நம்ம எப்படி தையல் போட்டு கொண்டுட்டு வரணும். இப்போ நம்ம வந்து நெக்கை கட் பண்ணிவிட்டு தைச்சோம் அப்படின்னா தைக்கிறதுக்காக 1/4 இன்ச்சு வந்து விடுவோம். இப்போ 2.5 இன்ச்சு எடுத்திருக்கோம், அதை கட் பண்ணியிருக்கோம் அப்படின்னா 1/4 இன்ச்சுக்கு வெளிப்பக்கமாக தைக்கும்போது அது வந்து 2.75 இன்ச்சு அகலம் வரும். ஆனால் இது வந்து நம்ம கரெக்டாக அந்த 2.75 இன்ச்சு அகலம் வரக்கூடிய இடத்துல தான் மார்க்கில் அப்படியே தைச்சி கொண்டுட்டு வரோம். அதனால தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி மாடல்கள் எல்லாமே தைக்கும் போது நெக்கோட அளவு வந்து சின்னதாகிடக்கூடாது, அதுக்காக தான். இப்போ எல்லா ரோப்புமே வந்து நான் வச்சு தைச்சி முடிச்சிட்டேன். அதே மாதிரி முடிக்க இடத்துல அந்த ஷோல்டருக்கு கீழே 3/4 இன்ச்சுக்கு கீழே கரெக்டாக முடிச்சிட்டேன். இப்போ அந்த நல்ல கிளாத்துலேயும் இந்த லைனிங்லேயும் கரெக்டாக சென்டர் வர்ற மாதிரி ஒரே லைனாக வச்சுட்டு மேலேருந்து கீழே வரைக்கும் தையல் போட்டுடலாம். இப்போ நான் தைக்கிறத பார்த்தா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கேன்வாஸ் வந்து மேலே தெரியுது. அந்த நல்ல கிளாத்தோட நல்ல பக்கத்தில் நம்ம ரோப் வச்சு ஜாயின் பண்ணோம் பாருங்க, அந்த பகுதி ஒட்டி வர்ற மாதிரி வச்சுருக்கேன். வச்சுட்டு சென்டரில் கரெக்டாக தையல் போட்டாச்சு. இப்போ அந்த கேன்வாஸுக்கு உள் பக்கமாக அப்படியே தையல் போட்டுடலாம்.
கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வளைவுகள் வர இடத்துலலாம் அப்படியே பொறுமையாக தையல் போட்டு கொண்டுட்டு வரலாம். இந்த உள்பகுதியில் வந்து அந்த ரோப் எல்லாமே நம்ம வந்து தைச்சிருந்தது இருக்கிறதுனால கொஞ்சம் திக்காக தான் இருக்கும் இந்த இடங்கள். அதனால நான் கொஞ்சம் பொறுமையாக தான் தைச்சிட்ருக்கேன். அப்படியே வந்து இன்னொரு பக்கம் வரைக்குமே தையல் போட்டு வெளியில் எடுத்துக்கிடலாம். இப்போ அந்த கேன்வாஸுக்கு உள் பக்கமாக ஒரு 1/4 இன்ச்சு அளவுக்கு கிளாத்தை விட்டுட்டு நம்ம எப்பவும் போல் கட் பண்ணுவோம் இல்லையா, மாடல் எல்லாம் வச்சு அதே மாதிரி இதில் கட் பண்ணிக்கிடுவோம். இந்த கட் பண்ணும்போது அதில் எக்ஸ்ட்ரா நிற்கக்கூடிய அந்த குட்டி குட்டி பிசுறு எல்லாமே வந்துடும். இப்போ இனிமேல் இதில் வந்து நம்ம அந்த வளைவு வரக்கூடிய இடத்துலலாம் கட் பண்ணி விடுவோம். அப்போ தான் திருப்புறதுக்கு ஈஸியாக இருக்கும். நல்லா கட் பண்ணி விட்டுட்டு நல்லா வந்து திருப்பணும். இப்போ திருப்பும் போது நம்ம கொஞ்சம் கவனிச்சுட்டு அதில் தையல் வந்து போடுற மாதிரி இருக்கும். ஏன்னா அந்த நடுவில் இருக்கக்கூடிய ரோப் வந்து எப்படி வருதுன்னு நீங்களே பாருங்கள். இப்போ இந்த ரோப் வந்து நம்ம எப்படி திருப்பினதுமே இது வந்து உள்பகுதியில் வர்ற மாதிரி இருக்கும். ஆனால் அது வந்து உள்பகுதியில் வரக்கூடாது, நமக்கு நல்ல கிளாத்து இருக்கக்கூடிய பகுதியில் தான் வரணும். அப்போது உள்ள அந்த நம்ம ஏற்கனவே இந்த தச்சிருக்கோம் இல்லையா காலிஞ்ச அளவுக்கு கிளாத்து, அதையெல்லாம் நம்ம அந்த லைனிங் பக்கம் வர்ற மாதிரி பிடிச்சிக்கிடணும். ரோப்பு வந்து நல்ல பக்கத்தில் வர்ற மாதிரி கைகளால் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி பிடிச்சிட்டு இந்த லைனிங்கில் மட்டும் பதிவு தையல் போடலாம். நம்ம நார்மலாக நெக்கை வந்து அடித்து திருப்பும்போது லைனிங்கில் பதிவு தையல் போடுவோம் பாருங்க, அதே மெத்தடு தான். ரோப்பு வந்து நமக்கு நல்ல பக்கத்தில் வர்ற மாதிரி இருக்கணும், அந்த பக்கம் தையல் போட விட்டுறக்கூடாது. ஏன்னா அப்போ வந்து சேஃப் வந்து மாறிடும். அதனால் இப்போ லைனிங்கில் மட்டும் தையல் போட்டு வெளியில் எடுத்தாச்சு. இனி வந்து நம்ம அந்த ரெண்டு கிளாத்தையும் சேர்த்து வச்சுட்டு மறுபடியும் இன்னும் ஒரு தையல் போடணும் விளிம்பு பகுதியில். இதில் பார்த்தீங்கன்னா தைக்கிற வேலை தான் கொஞ்சம் அதிகம். மாடல் வந்து கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அந்த நுணுக்கமாக பார்த்து பார்த்து தைக்கக்கூடிய வேலைகள் தான் அதிகம். அதனால தான் இந்த வீடியோவும் கொஞ்சம் பெருசாக இருக்குது, உங்களுக்கு பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும்.
இப்போ நான் வந்து இந்த ரோப்பை வந்து அப்படியே இடது கைகளில் கொஞ்சம் கொஞ்சமாக பிடிச்சிட்டு அப்படியே ஒன்று ஒன்றுக்கும் பொறுமையாக தான் தையல் போட்டுட்ருக்கேன். இது எல்லா கிளாத்தையும் சேர்த்து விளிம்பில் தையல் போடுற மாதிரி வந்து பார்த்துருக்கேன். ஏன்னா கொஞ்சம் விட்டாலும் அந்த ரோப் வந்து அந்த பக்கத்தில் வந்து அப்படியே மடிஞ்சு போகுது. அதனால நம்ம வந்து இந்த விளிம்பில் இப்படி பிடிச்சி வச்சு தையல் போட்டுடலாம். இந்த மாதிரி தைக்கும்போது அந்த இடங்கள் வந்து பார்க்குறதுக்கு ரொம்பவே நீட்டாக இருக்குது. இந்த வீடியோவில் அந்த கேன்வாஸ் வந்து அயன் பண்ணது மட்டும்தான் கொஞ்சம் மிஸ் ஆகிட்டு, அது கொஞ்சம் சொதப்பல் தான் இருந்தாலும் நான் வந்து நல்லா தெளிவாக உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அந்த மெத்தட் உங்களுக்கு புரியும் அப்படின்ட்டு நினைக்கிறேன். ஒருவேளை புரியலை அப்படின்னா கமெண்டில் சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக இன்னும் ஒரு நாள் அதுக்கான தெளிவான ஒரு வீடியோவும் உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த மாடல் பார்த்திங்கன்னா தச்சு முடித்து எல்லாமே வீடியோ எல்லாம் எடுத்து வச்சு எல்லாம் முடிச்சுட்டு அந்த ஒரு வீடியோ வந்து மிஸ் ஆகுனதுனால எனக்கு மனசு ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. ஏன்னா அந்தளவுக்கு ரிஸ்க் எடுத்து தைச்சிருந்தது பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லா இருந்தது. இப்போ பார்த்திங்கன்னா இந்த சின்ன வயசு பிள்ளைங்களாம் ரொம்ப விரும்பி போடுவாங்க, அந்த மாதிரி ஒரு மாடல் தான். கொச கொசன்னு இல்லாமல் இது ஒரு நீட்டாக இருந்தது. கொஞ்சம் வேலை அதிகமாக இருந்தாலும் பார்க்குறதுக்கு ஒரு நீட் ஃபினிஷிங் தான். இதில் வந்து லேஸ் ஒர்க்கு கிடையாது, அதனால பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருந்தது. இப்போ அந்த விளிம்பில் தையல் போட்டு எடுத்ததுக்கப்புறமா லைனிங்கும் நல்ல கிளாத்தையும் வச்சு சுற்றி ஜாயின் பண்ணி அதுக்கப்புறமா அந்த எக்ஸ்ட்ரா நிற்கக்கூடிய பிசுறெல்லாம் நீட்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இப்போது நான் வந்து முன்பக்கமும் தச்சு வச்சுருக்கேன், அதையும் வச்சு இதில் ஜாயின் பண்ணிக்கிட்ட போகிறேன். அந்த மாதிரி நம்ம எப்போவுமே முன்பக்கமும் தச்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் ஜாயின் பண்ணிவிட்டு அந்த பைப்பிங் வைக்கிறதா இருந்தாலும் சரி, லேஸ் ஒர்க் வைக்கிறதா இருந்தாலும் சரி, முன்பக்கத்துக்கும் சேர்த்து வச்சோம் அப்படின்னா அது ரொம்பவே அழகாக இருக்கும். அந்த ஷோல்டர் ஜாயிண்ட் வந்து தனித்தனியாக தெரியாமல் பார்க்குறதுக்கு நல்லா நீட்டாக இருக்கும். இப்போ ரெண்டு பக்கத்தையும் நான் வந்து ஜாயின் பண்ணிவிட்டேன். முதுகு பகுதியும் மடித்து வந்து தையல் போட்டு எடுத்தாச்சு. இனி வந்து நம்ம இதுக்கு ஒரு பைப்பிங் வந்து கொடுக்க போகிறோம். இப்போ சாரியோட கலர் வந்து லைட் ப்ளூ கலரில் வந்துருந்து அந்த கலரில் நான் வந்து கொஞ்சம் கிளாத் வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதுக்கு மொத்தத்தில் எவ்வளோ கிளாத் ஆகிருக்கு அப்படிங்கிறத நான் தெளிவாக சொல்கிறேன், புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா ஒரு சில பேர் கேட்பீங்க, சாரியில் இருந்தெல்லாம் கட் பண்ணி இதுக்கு மாடல் வந்து எடுக்கவே முடியாது. நானும் வந்து ஒரு 1/4 மீட்டர் அளவுக்கு கிளாத்தில் முடிச்சிடலாம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் அது அரை மீட்டர் அளவுக்கு அந்த கிளாத் வந்து ஆகிட்டு. கரெக்டாக சில்க் காட்டன் வந்து எடுத்திருந்தேன், அரை மீட்டர் கிளாத் எடுத்திருந்தேன். அந்த ரோப்பு மட்டும் ரெடி பண்ணுறதுக்கே நெக்கோட அளவு பொறுத்து அந்த ரோப்போட அளவுகள் வந்து கூடும். இந்த நெக்கோட சைஸ் வந்து 10 இன்ச்சுக்கு மேலே இருக்குது, 2.75 இன்ச்சு அகலம். அப்படிங்கும்போது நிறைய தேவைப்பட்டது. பின்கழுத்துக்கு மட்டும்தான் வச்சுருக்கேன், முன்கழுத்துக்கு வைக்கலை. அரை மீட்டர் அளவு துணி தேவைப்பட்டிருக்கு. அது போக இந்த கிளாத்து வந்து இப்போ நான் இந்த கிராஸ் பீஸ் ஜாயின் பண்ணுறேன் பாருங்க, இது சேரீயில் உள்ள கிளாத்து. இது வந்து ஒரு 5 இன்ச்சு அகலத்துக்கு நான் கட் பண்ணி எடுத்திருந்தேன். இதை வந்து கிராஸ் கிராஸாக கட் பண்ணி நமக்கு அந்த கைக்கும் கழுத்துக்கும் வைக்கிற மாதிரி ரோப்பு இந்த கிராஸ் பீஸ் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். 1.25 இன்ச்சு அகலத்தில் கிராஸாக கட் பண்ணி எல்லாத்தையும் ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஒரு பக்கத்தில் அந்த விளிம்பு பகுதி வந்து மடித்து தையல் போட்டிருக்கேன். இப்போது இதை வந்து நீட்டாக எடுத்து வச்சாச்சு.
இப்போ நல்ல பக்கமும் இந்த கிராஸ் பீஸோட நல்ல பக்கமும் ஒன்றா வர்ற மாதிரி வலது பக்கத்தில் ஒரு மடிப்பு மடித்து விட்டுட்டு இந்த கிராஸ் பீஸை அப்படியே தைச்சி கொண்டுட்டு வரேன். கழுத்து வந்து ஏற்கனவே முடிச்சு வச்சுருக்கிறதுனால அந்த இடத்துல பிசுறு இருக்காது. நம்ம கிராஸ் பீஸ் தைச்சிருக்கோம் பாருங்க, அது வந்து பிசுறு இருக்கக்கூடிய பகுதி தான் இப்போ நம்ம தைச்சிட்ருக்கோம். அதனால் கிராஸ் பீஸ் வந்து ஒரு 1/4 இன்ச்சு அளவுக்கு எக்ஸ்ட்ரா அந்த நெக்கை விட்டு வெளியில் இருக்கிற மாதிரி தையல் போடணும். நான் நிறைய வீடியோவில் வந்து உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி வந்து பைப்பிங் தைச்சா புதுசாக தைக்கிறவங்களுக்கு கூட ரொம்ப ஈஸியாக பைப்பிங் தைக்க வரும். நல்ல ஒரு ஈஸியான மெத்தட் இது. இப்போ அப்படியே தையல் போட்டு இடது பக்கம் கழுத்து வரைக்குமே கொண்டுட்டு வந்தாச்சு. அதே வந்து முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு அரை இன்ச்சு அளவுக்கு கிளாத்தை கட் பண்ணி விட்டுட்டு மடித்து தையல் போட்டு எடுத்துக்கிடலாம். மறுபடியும் இப்போ இந்த பைப்பிங்கை அப்படி நம்ம நார்மலாக பைப்பிங் தைப்போம்லே அதே மாதிரி உள் பக்கத்தில் தள்ளி விட்டு அழகாக தைக்கலாம். இது வந்து ரொம்ப ஈஸியான மெத்தடு. ஒரே நிரப்பில் வரும் நம்ம இந்த மாதிரி தைக்கும்போது. இப்போ இது வந்து நம்ம இடது பக்கம் நெக்கில் இருந்தே ஆரம்பித்து வலது பக்கம் வரைக்குமே இந்த பைப்பிங்கை வந்து முடித்து எடுக்க போகிறோம். இந்த ப்ளவுஸோட கலர் பார்த்திங்கன்னா கத்திரிப்பூ கலரில் வந்திருக்கு. அந்த ரோப் வந்து வச்சுருக்கிறது நல்ல ஒரு ப்ளூ கலரில் வச்சுருக்கோம். கொஞ்சம் டார்க்காக பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. அதுக்கப்புறமா நம்ம அந்த பைப்பிங் வந்து வைக்கிறது சாரியோட கலரில் வச்சுருக்கோம். இப்போ இந்த ப்ளவுஸில் வந்து 3 கலர் வந்திருக்கு. ரொம்ப அட்டகாசமாக இருந்தது. வீடியோவில் பார்க்குறத விட நேரில் பார்க்க ரொம்பவே அழகாக இருந்தது. நான் வந்து உண்மையாகவே சும்மா சொல்கிறேன் அப்படின்னு நினைக்காதீங்க. ரொம்ப பிடிச்சது. எனக்காக இருக்கட்டும் பிள்ளைக்காக இருக்கட்டும், கஸ்டமரே வந்து இது தைச்சதுக்கப்புறம் ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. நான் வந்து முதல்ல கொஞ்சம் கம்மியாக தான் ரேட்டு வந்து கேட்டிருந்தேன். அதுக்கப்புறமா இதோட ரேட்டு நான் எவ்வளோ வாங்கினேன் அப்படின்னா 500 ரூபாய் வாங்கினேன் இதுக்கு. இந்த லைனிங் எல்லாமே அவங்க கொடுத்துட்டாங்க. நான் வந்து இந்த ரோப்பு தைக்கிறதுக்கான ஒரு அரை மீட்டர் அளவுக்கு கிளாத் வந்து எடுத்திருந்தேன். அது வந்து சேர்த்து 500 ரூபாய் வாங்கியிருந்தேன். இனிமே இதுக்கு மேலே ரொம்ப ஒரு பெரிய வேலை இருக்குது. ப்ளவுஸ் வந்து மொத்தமாக தைச்சி முடித்தாச்சு. இப்போ இந்த ரோப்புக்கு நடுவில் நான் வந்து இந்த பீடு ஒர்க் வச்சு தைச்சிருக்கேன் பாருங்கள். இது வந்து 6 mm பீடு அப்படின்னு சொல்லுவாங்க, கோல்டு கலரு. இது வந்து எப்படின்னா அந்த ரோப்புக்கு நடுவில் வைக்கல, ரெண்டு ரோப்புக்கும் கேப்பில் வந்து அதை வச்சு வச்சு தைச்சிருக்கேன். நுனி பகுதியில் வச்சு இந்த மாதிரி தைச்சிட்டு இந்த ரோப்போட நுனி பகுதியையும் பிடிச்சி ஒரு தையல் வந்து நம்ம தைச்சி விட்டுட்டோம் அப்படின்னா அது வந்து அங்கங்கே விலகாது. அது வந்து கொஞ்சம் கழுத்து ஒட்டி வரக்கூடிய இடத்துல கொஞ்சம் அகலமாகவும் இந்த நுனியில் வந்து கொஞ்சம் ஒடுங்கி வர்ற மாதிரி பார்க்க நல்லாயிருக்கும். அந்த கேப்புக்கு உள்ள நம்ம வந்து இந்த மாதிரி பீடு வச்சு தைக்கும்போது ரொம்பவே நல்லா இருந்தது. பீடு வந்து கொஞ்சம் பெரிய சைஸுங்கும்போது பார்க்க ரொம்ப நீட்டாக இருந்தது. இப்போது இதை நான் மட்டும் ஒத்தைக்கு முடிக்கலை. இந்த ப்ளவுஸு வந்து தைச்சி முடிச்சுட்டு நான் வந்து இடது பக்கம் தைச்சேன், என் மகா வந்து வலது பக்கத்தில் தைச்சிட்டு இருந்தா. இதை தைக்கிறதுக்கே ரெண்டு பேரும் சேர்ந்து தைக்கிறதுக்கே ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் ஆகிட்டு. அப்போ நான் ஒத்தையில தைச்சேன் அப்படின்னா எவ்வளோ நேரம் ஆயிருக்கும் அப்படின்னு கணக்கு பண்ணுங்கள். ஏன்னா இது வந்து ரொம்ப ஈஸியாக டக்குனு முடிக்கிற மாதிரி எல்லாம் மாடல் இல்லை.
இது வந்து மொத்தமாக நம்ம ப்ளவுஸ் ரெடி பண்ணதுக்கு அப்புறமாவே இதுக்கே 1 மணி நேரம் எக்ஸ்ட்ரா ஆகுது. பொறுமையாக அந்த ரோப்பை வந்து ஒன்று ஒன்றே பிடிச்சி ஒரு தையல் போட வேண்டியது இருக்குது. அது சென்டரில் வந்து பீடு ஒர்க் வச்சு தைக்கிற மாதிரி இருக்குது. ஒவ்வொரு பீடுமே வந்து தைச்சிட்டு அடியில் ஒரு லாக் தையல் போட்டோம் அப்படின்னா தான் அது வந்து விலகி போகாமல் இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி பொறுமையாக தான் வேலை வந்து செஞ்சது. அதனால தான் நான் சொல்கிறேன் திரும்ப திரும்ப இந்த மாடலுக்கு வந்து கிட்டத்தட்ட கண்டிப்பாக 500 ரூபாய்க்கு மேலே 600 ரூபாய் வரைக்குமே வாங்கணும். பார்க்கறதுக்கு சிம்பிளாக இருக்குன்னு நினைக்கவே நினைக்காதீங்க. ஏன்னா ஒவ்வொரு ஏரியாலேயும் ஒவ்வொரு மாதிரி தையல் கூலி வந்து இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் இன்னுமே ரேட்டை வந்து அதிகப்படுத்தி வாங்கினா வாங்கிக்கிடலாம். இப்போ இந்த ப்ளவுஸ் மொத்தமாக தைச்சி முடிச்சதுக்கப்புறம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள். சிம்பிளாக ஒரு நீட்டாக இருக்குது. எனக்கு ரொம்பவே பிடிச்ச மாடல் இதுதான். ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம ஒரு நல்ல மாடல் தைச்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு திருப்தியாக இருந்தது. இப்போது கடைசியில் இதுக்கு வந்து ஒரு ரோப்பும் வந்து தைச்சிட்டு அதுலேயும் வந்து 2 கலர் வர்ற மாதிரி வந்து ஒரு பூ வந்து போட்டு விட்டாச்சு. கைக்கும் பார்த்திங்கன்னா அந்த சேரீயோட கலரில் நான் வந்து பைப்பிங் வந்து வச்சுருக்கேன். இப்போ இந்த கையில் பார்த்தீங்கன்னா 2-3 கலர் வந்திருக்குல்ல, ப்ளூ கலரு, இந்த சாரியோட கலர், அதே மாதிரி நெக்லேயே வந்திருக்கு பாருங்கள். ரொம்பவே பிடிச்சிருந்தது. இந்த மாடல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனே ஆன் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம தொடர்ந்து அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். மிஸ் பண்ணாமல் எல்லா வீடியோஸும் பார்க்கலாம். இந்த வீடியோவுக்கும் மறக்காமல் ஒரு லைக்கும் பண்ணிடுங்க. அவ்வளோதாங்க. இது வரைக்கும் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.